Welcome to cricket eighteen Tamil channel. Video போட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். வீடியோ போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் இல்லை, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இருக்கேன். ஸோ இனிமேல் வந்து நான் ரெகுலராக வீடியோஸ் வந்து போடுறேன், சரியா? சரி, இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா Sanju Samson to C S K இந்த நியூஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அப்படியே பரவிக்கிட்டு இருக்குது அந்த மாதிரியே வந்து சொல்லலாம். Sanju Samson C S K வர போகிறாருப்பான்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நியூஸஸ் வந்து போயிட்டு இருக்குது. முதல்ல இந்த நியூஸ் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இது வந்து உண்மை கிடையாது. சஞ்சு சாம்சன்லாம் C S K வர வாய்ப்பே கிடையாது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை, சரியா? ஏன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் டீமை சஞ்சு சாம்சனும் நல்லாவே லீட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்னதான் கடைசி சீசன் அவங்க வந்து ஆரம்பத்தில் நல்லா பண்ணி கடைசியில் சொதப்பினாலும் ஒரு நல்ல டீமாக தான் வந்து இருந்தாங்க. ஏன் Sanju Samson கூட அந்த டீமை ரொம்பவே நல்லா லீட் பண்ணார். அதுக்கு முந்தான சீசன் பிளே ஆஃப்க்கு போகலன்னு நினைக்கிறேன். அதுக்கு முந்தான சீசன் ஃபைனல் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போனாங்க, சரியா? ஸோ சஞ்சு சாம்சனை பொறுத்த வரைக்கும் அந்த ராஜஸ்தான் ராயல்ஸ் டீமை ரொம்பவே நல்லா வந்து பார்த்தீங்கன்னா லீட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். அப்படி இருக்கையில் எதுக்கு வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் டீ டீம் வந்து சஞ்சு சாம்சனை வெளியே விடணும்? ஸோ அது வந்து நடக்காது. சிஎஸ்கேவும் அப்ரோச் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நியூஸஸ் போயிட்டுருக்கு. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிடையாது. சிஎஸ்கேலாம் வந்து பார்த்திங்கன்னா அப்ரோச்லாம் வந்து பண்ணலை, சரியா? ஸோ அதனால் எந்த ஃபேக் நியூஸும் வந்து பரப்பாதீங்க. இந்த மாதிரிலாம் வந்து இருக்கிறதுக்கு சான்ஸே வந்து கிடையாது. ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து ஒரு புது டீமை பில்ட் பண்ண பார்க்குறாங்க. அதனால தான் வந்து சஞ்சு சாம்சன்லாம் வெளியே விட போகிறாங்க. Sanju Samson அதனால தான் C S K வர போகிறாருன்ற மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நியூஸாக வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிக்கிட்டு இருக்குது புதுசு புதுசாக. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிடையாது. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி வந்து Sanju Samson C S K வர மாதிரி ஒரு நியூஸஸ்லாம் வந்து வந்திருக்கு. ஏன் நான் கூட வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ்லாம் வந்து போட்டிருக்கேன் ரொம்ப நாளைக்கு முன்னாடி அது. ஸோ அதுதான் சஞ்சு சாம்சன்லாம் சிஎஸ்கேக்கெலாம் வர வாய்ப்பு கிடையாது. அவர் ராஜஸ்தான் ராயல்ஸ்லாம் வந்து இருப்பார். சரி, நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இதை பற்றினா உங்களுடைய கருத்து நோக்கியில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ரிட்டன்ஷன், ஸோ I P L retention வந்து எப்படி இருக்க போகுது, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நிறையா நியூஸஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இருக்குது. அதை பற்றி அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறேன். இதே மாதிரி ஒரு வேறு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.